வணக்கம் அன்பு நண்பர்களே. நண்பர்களே, 2 தினங்களுக்கு முன்னாடி போட்ட ஒரு வீடியோல நான் வந்து கேட்டிருந்தேன், உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தா எனக்கு வந்து பிங்க் பண்ணுங்க இல்ல வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னு. நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வாட்ஸ்அப் செய்திகள் அனுப்பியிருந்தீங்க. அதுல பெரும்பான்மையாக கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சார் ஏன் வந்து LICயோட போனஸ் என்பது நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருது? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் அன்னைக்கு இருந்த போனஸை கனெக்ட் பண்ணி இதை விட இன்னும் அதிகமா வரும் அல்லது இதே போனஸ் இருந்தா கூட என்ன கிடைக்கும்னு சொல்லி கிளைண்ட்டுக்கு நான் ஃபைல்லே எழுதி கொடுத்திருந்தேன் நானு. ஆனா அந்த போனஸ் வந்து இன்னைக்கு வரலையே, என்ன காரணம்? இந்த போனஸ் குறையிறதுக்கு காரணம் LICயோட நிர்வாகத்திறன் வந்து குறைஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி இது சம்பந்தமான நிறைய கேள்விகள் வந்து நீங்க வந்து கேட்டிருந்தீங்க. அதுல ஒருத்தெல்லாம் ஓப்பனா ஒரு வாய்ஸே போட்டிருந்தாரு, சார் கிளைண்ட்டை போய் பேச முடியல சார், ஒரு பாலிசி மெச்சூரிட்டி வாங்கி கொடுத்துட்டு ரீசைக்கிளிங்கே கேட்க முடியல, அந்த அளவுக்கு அவங்க கேட்கிற கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல சார், எனக்கு தயவுசெய்து இதுல வந்து ஹெல்ப் பண்ணுங்க சார்ன்ற அளவிற்கு அவருடைய பதில் என்பது அமைஞ்சிருந்தது. எனவே அதுக்கான விஷயங்களா தான் நான் இந்த டாபிக்கை வந்து நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன் LICல போனஸ் குறைந்தது அல்லது குறைகிறதுன்னு தான் இந்த டாபிக். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இந்த தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி போனஸ் என்பது LICல எவ்வாறு வந்து கணக்கிடுறாங்க, போனஸ்னா என்னன்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. LICக்கு வந்து பாத்தீங்கன்னா வருமானம் என்பது பல்வேறு பேர்ல வந்து வந்துகிட்டே இருக்குங்க. முகவர்களாகிய நாம் வந்து கொண்டு வரக்கூடிய பாலிசி சார்ந்த பிரீமிய வருமானங்கள் என்பது ஒண்ணு. இரண்டாவது, நம்ம பாலிசிதாரர் நம்மகிட்ட இருந்து ஒரு லோன் வாங்குறாரு, அந்த லோனுக்கு நம்ம வந்து அவர்கிட்ட இருந்து வட்டி என்பது வாங்குறோம் இல்லையா, அதன் மூலம் வரக்கூடிய வருமானம். அது போக வந்து என்ன பண்றோம், LIC நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதன் மூலம் வந்து ஒரு கேரண்டிடான ரிட்டர்ன்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க, அது போன்ற வருமானங்கள். அது போக நம்ம என்ன பண்றோம், நம்ம இருக்கக்கூடிய பணத்தை வந்து கேஷ் மார்க்கெட்னு சொல்லுவோம், அதுல வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதன் மூலம் வரக்கூடிய லாபங்கள், நாம ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைத்திருந்த ஷேர்கள் மூலம் கிடைத்த வருமானங்கள், அதுபோல் நமக்கான அசட்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ரெண்டல் கொடுத்து அதன் மூலம் வரக்கூடிய வருமானம் சொல்லி பாத்தீங்கன்னா பல்வேறு வகையில வந்து பாத்தீங்கன்னா LICக்கான வருமானம் என்பது வந்து கொண்டே இருக்குது. சரி, இப்ப செலவுகள் என்ன அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்துக்கிட்டோம்னு பாத்தீங்கன்னா, முதலாவதாக LICல வேலை பார்க்கக்கூடிய அனைத்து ஊழியர்கள், அதிகாரிகள், அலுவலர்கள் இவங்க எல்லாருக்குமான சம்பளம் என்பது ஒண்ணு போதுங்க. அதுபோல் LICயுடைய பெரும்பான்மையான கட்டிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா வாடகைக்கு தான் வந்து இருக்குது. அதற்கான வாடகை, நம்முடைய மின்சார கட்டணங்கள் போன்ற செலவுகள் என்பது ஆகிக்கிட்டு இருக்கு. வளர்ச்சி அதிகாரிகளுக்கான சம்பளம், முகவர்களாகிய நமக்கான கமிஷன், இந்த மாதிரி பல்வேறு விதமான செலவுகள் என்பது இதுல இருக்கு. அதுபோக வந்து பாத்தீங்கன்னா பாலிசி மெச்சூரிட்டி ஆகி நம்ம தரக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட், அவர் மணி பேக் பாலிசி போட்டதானா தரக்கூடிய நம்ம money back survival benefit amount. அது போக வந்து பாத்தீங்கன்னா டெத் மிக முக்கியமா நம்ம தொழிலே வந்து பாத்தீங்கன்னா லைஃப் இன்சூரன்ஸ் தான். டெத் என்பது ஹேப்பனிங் நடந்துச்சுன்னா அதுக்கு தரக்கூடிய டெத் கிளைம் அமௌண்ட், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செலவுகள் என்ற கணக்கு வந்து போதுங்க. அப்ப அந்த வருமானத்துக்கும் செலவும் கழித்தது போக மீதம் இருக்கக்கூடிய தொகையை என்ன சொல்றோம்னா நம்ம டெக்னிக்கல் வேர்டுல சர்ப்ளஸ்ன்னு சொல்றோம்.
இந்த சர்ப்ளஸ்ல இருந்து நம்ம என்ன பண்றோம், யார் யார் என்னென்ன பாலிசி எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை பிரிச்சு கேரண்டி அடிஷனல் பாலிசி அல்லது லாயல்டி அடிஷனல் பாலிசி, போனஸ் பிடிக்கிற பாலிசின்னு பிரிச்சு அதுல ஒவ்வொரு குரூப் குரூப்பா பாலிசி இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லாபங்களை பிரிச்சு அதை தான் போனஸ்ன்னு சொல்லி கிளைண்ட்டுக்கு வந்து நம்ம டிக்ளேர் பண்றோம். ஸோ இப்ப போனஸ் என்பது எப்படி டிக்ளேர் பண்ணப்படுது அப்படின்ற தெளிவு உங்களுக்கு வந்துருச்சு இல்லையா? இதுதாங்க மெத்தட். இப்ப இந்த போனஸ் என்பது ஏன் சார் வந்து குறைஞ்சிச்சு அப்படின்றத அடுத்த ஒரு கேள்வி. ரைட், நான் இப்ப சொன்னதுல இருந்து முதல் விஷயங்களை பார்ப்போம். செலவுகள் வந்து மிக முக்கியம். முதல் நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா டெத்ன்ற விஷயத்தை பத்தி சொன்னேன். நாம என்ன பண்றோம், பாலிசி வந்து விற்கும்போது இந்த வருடம் இந்த பாலிசி மூலமாகவோ இல்லை இந்த வருடத்திலோ இவ்வளவு டெத்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அசம்சன் பண்ணி அதை தான் நம்ம என்ன பண்றோம், மார்டாலிட்டி சார்ஜஸ்னே வந்து பாலிசி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கனெக்ட் பண்ணி அந்த பிரீமியத்தை கிளையண்ட்டை வாங்கி பண்றோம். ஆனா சில எதிர்பாராத நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, பூகம்பம் அல்லது வந்து சுனாமி போன்ற விஷயங்கள். இப்ப சமீபத்துல வந்து கோவிட் ஒரு 3 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் போனஸ் வந்து மிக முக்கியமா குறைவதற்கான இம்பாக்ட் உண்டாக்கான காரணம் வந்து என்னன்னு பாருங்க, இந்த கோவிட் மூலம் வந்த இறப்புகள் தான். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கேள்விப்பட்டவங்க முதற்கொண்டு எவ்வளவு விதமான இறப்புகள் வந்து ஏற்பட்டுச்சு. இவங்க எல்லாத்துக்குமே LIC வந்து பாத்தீங்கன்னா மறுப்பு எதுவும் சொல்லாம அந்த டெத் கிளைம் வந்து நம்ம வந்து செட்டில்மெண்ட் பண்ணியிருக்கிறோங்க. அது மிக முக்கியமா தெரியும், LIC அபிஷியல்ஸே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த கோவிட்னால வந்து இறந்துருந்தாங்க. அவங்க எல்லாருமே பெரிய லெவல் வந்து சம் இன்சூர்டு பாலிசி எடுத்துருந்ததுனால நமக்கு டெத் கிளைம் என்பது மேஜர் போர்ஷனா வந்து போச்சு. அதனாலதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா போனஸ் என்பது ஒண்ணு அதிகமாகல, அல்லது வந்து பாத்தீங்கன்னா சின்ன சில பாலிசிகளை சின்ன ஒரு டிஃபரன்ஸ் இருந்த காரணம் என்பது அதுதான். அதுதாங்க வந்து போனஸ்க்கான காரணம். இப்ப நீங்க கேட்கிற கேள்வி தெரியும், தமிழ் இந்த 3-4 வருஷத்தை விடுங்க, 15 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த போனஸ் இப்ப ஏன் குறைஞ்சிச்சு அப்படின்ற அடுத்த கேள்வியை நீங்க கேட்பது என்பது தெரிகிறது. அதுல ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, சார் சமீப காலங்கள LICயோட வருமானம் என்பது மிக சிறப்பா கூடிக்கிட்டு தானே இருக்குது, அப்படி இருக்கும்போது வந்து ஏன் வந்து போனஸ் கூடலன்னு ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தீங்க. அதுக்கான விடை இதான் நண்பர்களே. நீங்க ஒரு 15-20 வருடங்களுக்கு முன்னாடி, 20 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கிசான் விகாஸ் பத்திரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. 2000ல வந்து பாத்தீங்கன்னா கிசான் விகாஸ் பத்திரம் ஒருத்தர் வாங்குறாங்கன்னா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 வருஷம் 6 மாசத்துலயே வந்து டபுள் ஆகிட்டு இருக்கு, 5.5 வருஷத்துல. ஆனா இன்னைக்கு அதே கிசான் விகாஸ் பத்திரம் இருக்கு. இது வந்து இப்ப எப்ப டபுள் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா 115 மாதங்கள் டபுள் ஆகுது. அதாவது 9 மாதம் 9 வருடம் 7 மாதங்களா டபுள் ஆகுது. ரைட், 5.5 வருஷத்துல டபுள் ஆன அந்த கிசான் விகாஸ் பத்திரம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 9 வருடங்களா டபுள் ஆகுது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா பப்ளிக்கே சொல்றாங்க, சார் வந்து வட்டி வீதம் குறைஞ்சிருச்சு சார், போஸ்ட் ஆஃபீஸ் வந்து வட்டி ரேட் குறைஞ்சனால அந்த வருஷம் கூடிருச்சு அப்படின்றத ஈஸியா வந்து சொல்றாங்க. இதே தானங்க LICக்கு நடக்கும்.
LICல நம்ம கிளைண்ட் எல்லாத்தையும் பணம் வாங்குறோம், அதை கொண்டு போய் நம்ம என்ன பண்றோம், ஒரு செக்யூர்டான இடங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம். அவங்க வந்து நம்ம 2000ல வந்து நம்ம என்ன வட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க, அதன் மூலம் நம்ம வருமானம் எப்படி இருந்திருக்கும். ஆனா இன்றைக்கு வட்டி வீதம் என்னவாயிருக்கு? அன்னைக்கு ஒரு 12%, 14% இருந்த வட்டி வீதம் என்பது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5%, 6% இறங்கிடுச்சு இல்லையா? அப்ப நம்ம வரக்கூடிய வருமானம் என்பதை இதோட மட்டும் கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதிக்கு மேல குறைஞ்சிருச்சு. அப்ப இந்த இம்பாக்ட் நமக்கு இருக்கும் இல்லையா? ஏன்னா LIC உடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து லாங் டேர்ம்ல இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தருன்ற மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸ் தான் வந்து போட்டுருவோம் நம்ம. அப்ப இந்த மாதிரி சமீபத்துல பண்ண விஷயங்கள்லாம் இந்த மாதிரி இம்பாக்ட் இருக்கும்போது நமக்கும் இந்த பாதிப்பு என்பது இருக்கதாங்க செய்யுது. இது ஒன் ஆஃப் the ரீசனுங்க. அப்ப வருமானம் என்பது கூடுனா கூட நமக்கு இந்த பக்கம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வரக்கூடிய அந்த வருமானம் என்பது குறைஞ்சிருக்கிறது ஒன் ஆஃப் the reason. சரிங்க சார், இந்த வட்டி விகிதம் ஏன் குறையுது அதை பார்ப்போமா? இன்றைக்கு வந்து வட்டி விகிதம் என்பது இந்தியால மட்டும்தான் குறைஞ்சிருக்கா? இது ஒரு நிறுவனத்தின் தவறா, ஒரு முகவரின் தவறா, இல்ல அந்த பாலிசி செலக்ட் பண்ண பாலிசி தவறா? அப்படிலாம் பாத்தீங்கன்னா உலகளாவிய லெவல்ல வட்டி விகிதம் என்பது கடந்த 20 வருடங்கள மிகப்பெரிய மாற்றத்துக்கு உண்டாயிருக்கு. அதுக்கான உண்மையான காரணம் உங்களுக்கு தெரியும். எக்கனாமிக் படிச்சவங்களுக்கு ஒரு தேசம் என்பது வளரும் போது கண்டிப்பாக வட்டி விகிதத்தை குறைத்துதான் ஆக வேண்டும், அல்லது குறையதான் செய்யும். ஏன்னா வட்டி விகிதம் வந்து குறைஞ்சாதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேசம் வளர ஆரம்பிக்கும். இப்ப நான் என்கிட்ட வந்து ரொம்ப நாளா ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கேன், வீடே கட்டாம இருக்கிறேன். ஆனா வட்டி விகிதம் கம்மின்றப்ப நான் என்ன பண்ணுவேன், குறைவான வட்டிக்கு கடன் வாங்கி நான் வந்து வீடை கட்ட ஆரம்பிப்பேன். அப்ப என்ன ஆகும், இந்த வீடு கட்டும்போது அது சார்ந்த எவ்வளவு பேருடைய தொழில் வளர்ந்து பாருங்க. கம்பி கட்டுறதுல இருந்து சிமெண்ட், செங்கல், மண்ணு, பல பேருக்கான வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் வருதா? ரைட். அதே மாதிரி வட்டி வீதம் குறையும் போதுதான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறவர் என்ன பண்றாரு, ஒரு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு லோனை வாங்கி தைரியமா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழிலை ஆரம்பிப்பாரு. அவர் சார்ந்து பல குடும்பங்களுக்கு வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் வளர்ச்சி என்பது கிடைக்குங்க. ரைட். அப்ப குறைவான வட்டின்னு சொல்றோம். அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய வட்டியே குறைவான வட்டின்றப்ப பேங்குக்கு எவ்வளவு வட்டி கிடைக்கும் என்ன யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நான் 8ல இருந்து 8.5% வந்து எனக்கு வட்டி தர்றாங்க பேங்க்னா, கண்டிப்பா பேங்க் நடத்துறவங்களுக்கு இன்னைக்கு இடத்துக்கான வாடகை, அவங்க படக்கூடிய ஏசி போன்ற விஷயங்களுக்கான செலவுகள், ஸ்டாஃபுக்கான சேலரி, பல நடைமுறை செலவுகள்னு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்ப இந்த செலவுக்கு எங்க இருந்து இருப்பாங்க? அப்ப நமக்கு என்ன வட்டி தராங்களோ அதுக்கும் ஒரு 1.5ல இருந்து 2% கம்மியா தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா RBIல இருந்தே வட்டி விகிதம் வந்து வாங்குவாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்ப வட்டி என்பது எவ்வளவு கம்மியா இருக்கு. அப்ப வளரக்கூடிய தேசத்துல வட்டி என்பது குறைந்தாதான் அந்த தேசம் வந்து வளரும் என்பது இயல்பான ஒன்று. அப்ப இந்த வட்டி விகிதம் குறைவது என்பதை யாராலையுமே தவிர்க்க முடியாது. இந்த சமீபத்துல ஒரு வருஷத்துல ஏற்பட்ட சுணக்கம் காரணமா என்ன இருக்கு, வட்டி என்பது லேசா கூடி இருக்கு. இந்த மாற்றம் என்பது டெம்பரரி, மறுபடியும் குறைய போறதா இன்னைக்கு எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ இது தவிர்க்க முடியாது. அப்ப எல்லா பக்கம் வட்டி வீதம் குறைவதை ஏற்றுக்கொண்ட நாம அதை சார்ந்து வருமானம் வரக்கூடிய நமக்கும் வந்து அது போனஸை பாதிக்கும் என்பதை நம்ம முதல் அக்செப்ட் பண்ணிக்கணுங்க.
இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். போனஸ் குறைவது என்பது நம்முடைய நிர்வாக திறன் குறைந்ததாலேயோ அல்ல முகவர் செலக்ட் பண்ண பாலிசியாலேயோ வந்து கிடையாது. இது ஓவரால் எல்லாருக்கும் ஏற்பட்ட இம்பாக்ட். வளரக்கூடிய தேசங்கள்ல இது இயல்பாவே நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். ஏன் வளர்ந்த தேசங்களாகிய அமெரிக்கா, இன்னைக்கு சுவிட்சர்லாந்து, பிரான்ஸ் இது போன்ற தேசங்கள வட்டி வீதம் இன்னைக்கு என்ன இருக்கு? ஜப்பான் போன்ற நாடுகள் மைனஸ்ல போயிருச்சு. இப்ப சமீபத்துல 0.5ல அமெரிக்கால இருக்கிறதா வந்து சொல்றாங்க. அது காரணம் என்பது இதுதான். ரைட். சரி தமிழ், வட்டி விகிதம் என்பது இப்ப வளர்ச்சி அடையக்கூடிய நாடுகளை குறையும். அது நம்ம முதலீடுக்கு தகுந்த மாதிரி குறைவான லாபம் வரும்போது நம்ம போனஸ் என்பது இம்பாக்ட் ஆகுதுன்னு சொல்றீங்க இல்லையா? இப்ப நான் வந்து இப்ப கிளைண்ட்டை என்ன சொல்றது? Very simple. நமக்கு முன்னாடியே வந்து LIC வந்து நம்ம மேல அக்கறை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான மாற்றத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல கவனிச்சிருப்பீங்க, வந்த பாலிசிகள் எல்லாமே கேரண்டி அடிஷன் உள்ள பாலிசிகளை நிறைய கொண்டு வந்துட்டே இருக்கும். ஒரு விஷயத்த கேரண்டியா கிளைண்ட்டுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஜீவன் உமங்களுக்கு கூட என்ன சொல்றோம்? 8% guaranteed for life time சொல்லிட்டோமா? ஜீவன் உற்சவ்ல 10% guaranteed for life time சொல்லிட்டோமா? உமங்களுக்கு கூட வந்து போனஸ்ன்னு அறிவிச்சிருக்கோம். ஆனா உற்சவ்ல என்ன சொல்லியிருக்கோம்? கேரண்டிட் அடிஷன் அறிவிச்சிருக்கிறோமா? நம்முடைய பீமா ஸ்ரீல கேரண்டிட் அடிஷன் இருக்கா? நம்முடைய ஜீவன் சிரோமணியில கேரண்டிட் அடிஷன் இருக்கா? வேற ஒண்ணும் இல்லைங்க. நம்முடைய ஜீவன் ஆஷா வந்துச்சு இல்லையா, அதுல கூட என்ன பண்ணிருக்கோம், நம்ம பழைய பிளான் 11 மாதிரி என்ன பண்ணிருக்கோம், சம்மர்ஷூடோட அவர் கம்மியா தான் கட்டுவாரு. ஆனா சம்மர்ஷூடு மினிமம் கேரண்டின்றப்ப அதுவே வந்து அவருக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் தரக்கூடிய ஒரு விஷயம் அசியூர் பண்றோம் இல்லையா? சோ நிர்வாகமும் வந்து இன்னைக்கு நம்ம பேர் கெட்டு போயிடக்கூடாது. இந்த நிறுவனம் என்பது ஸ்ட்ராங்கா இருந்தாதான் இதை சார்ந்து இருக்கக்கூடிய முகவர்கள் இருந்து ஊழியர்கள் இருந்து அதிகாரிகள் இருந்து எல்லாருமே ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க, தேசத்துக்கும் நல்லதுன்னு சொல்லி இந்த கேரண்டின்ற விஷயத்த வந்து உள்ள இம்பாக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. சோ முகவர்களாகிய நாமும் இப்ப செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, முடிந்தவரை ஒருத்தர் கேரண்டின்ற விஷயம் கேட்கிறாரா யோசிக்காம அவருக்கு கேரண்டிட் அடிஷன் உள்ள பாலிசி வந்து கொடுத்துருங்க. இல்ல கேரண்டிடான ரிட்டர்ன்ஸ் வரதா பாண்ட் அடிச்சு தரக்கூடிய உமங்கு, உற்சவ், பீமா, பீமா ஜோதி, நம்ம சிரோன்மணி, பீமா ஸ்ரீ இது போன்ற பாலிசிகளை வந்து கொடுத்துட்டோம்னாலே நம்ம போனஸ் குறையுது அப்படின்ற வாதத்துல இருந்து மீண்டு வரலாங்க. எனவே நம்ம நிறுவனம் என்பது மக்கள் மீது அக்கறையுள்ள நிறுவனம், முகவர்கள் மீது அக்கறையுள்ள நிறுவனம், எல்லாருக்குமே நன்மை விளைவிக்க வேண்டும் என்ற நிறுவனங்க. மற்ற நிறுவனங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய லாபத்துல தனக்குன்னு ஒரு ஷேர் எடுத்துட்டு போய் ஒரு தனிப்பட்ட முதலாளிக்கு தரணும். ஆனா LICல வரக்கூடிய LICல யாருங்க முதலாளி? மக்களாகிய பாலிசிதாரர் தாங்க. ஸோ நமக்கு எவ்வளவு லாபம் வந்தாலும் நம்மளுடைய மக்களுக்கு தரதான் தயாரா இருக்கிறோம். நம்மளுடைய நோக்கமே அவங்க சிறந்த விஷயத்த தரணுன்றக்காக தான் இருக்கு. இன்னமும் யோசிச்சு பாருங்க, உலகிலேயே இன்னைக்கு ஒருத்தருடைய அட்ரஸ் மாறி போயிட்டாரு, அவருக்கான கம்யூனிகேஷனுக்கான நம்பர் இல்லை. ஆனாலும் இன்னைக்கு முகவர்கிட்ட ஒரு விவரத்தை கொடுத்து எங்கெந்தா தேடி கண்டுபிடிச்சு இந்த பணத்தை கொடுங்கன்னு சொல்லி பணத்தை தருவதற்கு தேடி அலையக்கூடிய உலகின் ஒரே ஒரு உன்னதமான நிறுவனம் LIC நிறுவனம் தான். எனவே நம்முடைய நிறுவனத்தோட உன்னதத்தை மக்களுக்கு எடுத்து சொல்வோம். போனஸை பத்தி கேள்வி கேட்கிறவங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லுங்க. நிச்சயமாக மக்கள் நிதர்சனத்தை புரிந்து கொள்வார்கள், தொடர்ந்து நமக்கு ஆதரவளிப்பார்கள் நண்பர்களே. இது உங்களுக்கு மோஸ்ட்லி கிளாரிட்டி கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மேற்கொண்டு எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோட பகிர்வதற்கு தயாரா இருக்கிறேன். மிக்க நன்றி நண்பர்களே. இது மதுரையிலிருந்து LIC Tamil.